Hi friends, welcome back Samigshaa vlog. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி ஸ்டோரி. நான் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பார்த்த ஒரு, இன்றைக்கி இல்லை, ஸோ மோஸ்ட்லி நான் வந்து வீடியோ வந்து வாட்ச் பண்ணேன் அப்படின்னா நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரி விஷயங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பேன். அதில் எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, பி கான்ஃபிடென்ட், அந்த ஒரு ஸ்டோரி தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு கழுதை மேய்க்கிறவன் கழுதையை வச்சுருக்கிறான். அந்த கழுதையை வச்சே வந்து அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டான். அவனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வாழ்ந்தகள் போய் அந்த கழுதையை வச்சே அவன் வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வந்திருக்கான்னா, துணி துவைக்குவாங்கல்ல, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு கழுதை மேலே வச்சு தான் கொண்டு வந்து ஆற்றுக்கு போவாங்க. ஆற்றுல போய் அங்கே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தான் அப்படி வருவாங்களாம். அப்படி பல ஆண்டுகள் அந்த கழுதை வந்து அவனுக்கு லைஃப்பை சம்பாதிச்சு கொடுத்துருச்சு. அப்படி சம்பாதிச்சு கொடுத்து முடிஞ்சு அது ஒரு சடன் ஒரு 10-15 வருஷ காலங்கள் வரும்போது இவன் நல்லா பணக்காரன் ஆகிட்டான், நல்லா மல்டிமில்லியனர் ஆகிட்டான் அந்த கழுதையை வச்சு. அப்போ இவன் ஒரு நாள் கழுதையோட போயிட்டே இருக்கிறான். போயிட்டே இருக்கும்போது என்னாச்சு, ஒரு பள்ளத்தில் வந்து பழைய பாலடைஞ்ச கிணத்துக்குள்ளே தவறி கீழே விழுந்துருச்சு கழுதை. ரொம்ப டீப்பாக இருக்கிறதுனால இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த கழுதையை எட்டி பார்த்துருக்கான். ஐயோ, இந்த கழுதையை நம்ம தூக்கி ரொம்ப வருஷங்களும் ஆயிடுச்சு, ரொம்ப காலங்கள் ஆயிடுச்சு, இனி கழுதையை நம்ம தூக்கி ஸ்ட்ரெயின் பண்ணி அதுக்கு பணம் செலவழிக்கணுமே, இதுக்காக நம்ம பணம் செலவழிச்சு அதை காப்பாற்ற முடியுமா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் யோசிச்சு குடும்பமே என்ன பண்ணியிருக்காங்க, உட்காந்து அதை மண்ணை வாரி வாரி அவங்க கீழே போட்டு அதை மூடிடலாம்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அந்த கழுதை புத்திசாலி இல்லையா, இவங்க மேல இருந்து மண்ணை வாரி வாரி குழிக்குள்ள போட போட அந்த கழுதை என்ன பண்ணிருக்கு, அந்த மேலே விழுகிற மண்ணை அப்படியே உதுத்துட்டு இப்படி இப்படி சிலுத்து சிலுத்து உளுத்து உதுத்து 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 அப்படியே மேலே மேலே வந்திருக்கு. ஓகேவா, மேலே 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 வந்துருச்சு. இவங்க இவ்வளோ தூரம் மண்ணை தூக்கி தூக்கி கீழே போட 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 கழுதை உதுந்து உதுத்து அந்த மண்ணுக்கு மேலே மேலே வந்து தன் உடம்புல மண் இல்லாமல் தட்டி மேலே வந்துருச்சான். கழுதை மேலே வந்துருச்சு. கழுதை மேலே வந்த உடனே அவங்ககிட்ட போகலை. ஸோ அந்த கழுதையோட புத்திசாலித்தனம் யோசனை பண்ணி பாருங்களேன். தான் வாழ முடியும், நம்ம இத்தனை காலம் நம்மளை வந்து நம்மளால் வச்சு அவன் வந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தான். பட் இன்னைக்கு நம்மளை வேண்டாம், நம்மளை குழிக்குள்ள போட்டு மூடுறானேங்கிற அந்த வெறி, நம்ம சாகக்கூடாதுங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட், மண்ணெல்லாம் உதுத்து தள்ளி வெளியே வந்துருச்சு. இது எதுக்காக இந்த ஸ்டோரி சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷங்க நம்ம கஷ்டப்படும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிற உறவுகள் ஆகட்டும், நண்பர்கள் ஆகட்டும், சுற்றி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, கேவலப்பட்டு, அவதூறுகள், அசிங்கங்கள் அவ்வளோ நம்ம மேலே சாட்டுவாங்க இல்லையா? அவ்வளோ அசிங்கங்களையும் அவமானங்களையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில் அந்த கழுதை மாதிரி சிலிர்த்துட்டு மேலே வந்தோன்னு வைங்க, லைஃப் வின் பண்ணிடலாம். இதுதான் அந்த குட்டி ஸ்டோரியோட கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்குள்ளே நமக்கு இருந்தது அப்படின்னா யாரை கண்டும் எவரை கண்டும் என்னைக்கும் பயந்து வாழ்க்கையில தோத்து போய் நிற்கணுங்கிற அவசியமே இருக்காது அப்படிங்கிறத இந்த ஸ்டோரியோட நம்ம கழுதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணும். ஓகேவா?